சடார்னு சொல்றது வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்துட்டாலும் பரவாயில்ல, இந்த உறவுகள் பிரிந்து போகும்போது வருகின்ற கஷ்டத்தை எப்படி ஈடுகட்டுவது அப்படின்னம்னா, ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு நேரத்துல எல்லா உறவுகளும் பிரிவதுதான். இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மனிதனை காட்ட முடியுமா? பிறந்ததிலிருந்து அவனுடைய இறப்பு காலம் வரை எந்த உறவுகளையும் விட்டு அவன் பிரியவில்லை, அவனுக்கு எந்த இழப்புமே அந்த மாதிரி இருந்ததில்லை, அந்த வழியே அவனுக்கு தெரியாம இருந்தது அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துல அல்லது இந்த உலகத்துல இருந்த யாரையாவது ஒருத்தரை அடிக்கோடிட்டு காட்ட முடியுமா? அந்த வழியே தெரியாமல் சென்றவர்கள் அப்படின்ட்டு. அப்படி அந்த வழியே தெரியாமல் சென்றவர்களாக இருந்தால் ஞானம் அடைந்தவர்களாக இருப்பார்கள். பிறப்பும் இறப்பும் இந்த இயற்கையின் நியதி அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்களாக இருப்பார்களே தவிர, அந்த நிகழ்வானது நிகழாமல் யாருமே இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றிருக்க முடியாது, பூத உடலை விட்டு பிரிந்திருக்க முடியாது. அது அனைவருக்குமே வரக்கூடியது. என்ன இந்த இடத்துல ஒரு சின்ன நெருடல்னா, சில பேர்த்துக்கு அது இளமை பருவத்திலேயே அரியா பருவத்திலேயே சில பிரிவுகள் ஏற்பட்டு விடுகிறது. சில பேர் வந்துட்டு அந்த இளைஞர் பருவத்துல ஏற்படுது, சில பேர்த்துக்கு வயோதிக பருவத்துல தான் அந்த மாதிரி இழப்புகளை எல்லாம் சந்திக்கிறார்கள். அப்ப இதுல வேணா வேறுபாடு இருக்கலாமே தவிர பிரிவு அப்படிங்கிறது, இழப்பு அப்படிங்கிறது எல்லா காலகட்டத்திலும் எல்லோருக்குமே உண்டு. இதனை வந்துட்டு அடிக்கோடிட்டு இறைவன் என்னிடமிருந்து பறித்து கொண்டார் அப்படின்னா இறைவன் பறித்து கொள்ளவில்லை. எல்லாம் நாம் செய்த நன்மை தீமை அப்படிங்கிறது நாம் செய்த கர்மத்தின் காரணமாக. எளிதாக கர்மம் என்று சொல்லிவிடுகிறீர்களே அப்படின்ட்டு சில பேத்துக்குள்ள மனசுக்குள்ள தோணும், கண்டிப்பா தோணும். இயல்பா இருக்கிறவங்களுக்கு அதை தோணத்தான் செய்யும். அந்த இயல்பா இருக்கிற நிலையிலிருந்து ஒரு படி மேலே போய் சிந்தித்து வருவதற்கு யார் காரணம் அப்படிங்கிறத நீங்க போன ஜென்மத்துல நான் இதெல்லாம் செஞ்சிருப்பானா யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறத ஒரு பக்கம் வச்சிருங்க. இந்த ஜென்மத்துல தெரியாம ஏதாவது தவறு செஞ்சிருப்பீங்க, அது திருப்பி உங்களுக்கு வந்திருக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த தவறுக்கு பலனை நாம் உடனே அனுபவிக்கின்றோம். அது அப்பப்ப அனுபவிக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகள். ஆனா மன்னிக்க முடியாத சில தவறுகளாக நாமே அறியாமல் செய்திருக்கலாம், நாமே அறியாமல் செய்திருக்கலாம். காலகட்டங்கள் ரொம்ப கடுமையாக இருந்திருக்கும். அந்த காலகட்டங்களிலே நம் முன்ன ஜென்மத்துல எப்படி இருந்தோம்னு தெரியாது இல்லையா? அப்ப இருந்த ஒரு இருமாப்பின் காரணமாக இல்ல கர்வத்தின் காரணமாக ஏதேனும் தவறு செய்திருக்கலாம். அதற்கான பலனை இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்க கூடுங்கிறத மனதார ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வரும்போது ஆன்மீகத்துல ஒரு சிறந்த நிலையில இருப்போம். எல்லாத்தையும் தூக்கி கர்மா மேல பழி போட முடியாது. இருந்தாலும் யார் கண்டா நமக்கு அந்த கர்ம தொடர்பு இருந்திருக்கலாம், அது இந்த பிறவியில் நடந்திருக்கலாம். சரி, அப்படித்தான் நமக்கு இழப்பு ஏற்பட்டதே. இளமை பருவத்திலேயே ஒரு இழப்பை நாம் எதிர்கொண்டு விட்டோம் அப்படின்னா காலம் முழுக்க அதே வேதனையில் நாம் இருக்கிறோமா, இருக்கிறார்களா அப்படி யாராவது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு மறதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாத்தையுமே மறக்கடித்து செய்துவிட்டு அந்த வாழ்க்கையை தொடர வந்துட்டு வழிகாட்டுகிறது.
அப்ப இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அதுவுமே மாறி போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு வருத்தமா இருக்கும், அதே வருத்தத்துல இருக்கிறாங்களா? கிடையாது. அடுத்து என்ன நடக்க போகுது இந்த பிரபஞ்சத்துல, என் வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது, இறைவன் என்ன நடத்தி வைக்க போகின்றார் அப்படிங்கிறதை எதிர்நோக்கி நாம் செல்ல ஆரம்பித்து விடும் பொழுதே கண்டிப்பா இந்த வாழ்க்கை வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப இறைவனாகப்பட்டவர், ஏக இறைவனாகப்பட்டவர் எல்லாத்தோட வாழ்க்கையிலும் நன்மையை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். எப்படின்னா, உனக்குள் இருக்கின்ற அற்புத சக்தியை உணர்ந்து கொண்டால் நீ எப்பொழுதுமே ஆனந்தமாகத்தான் இருப்பாய் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக எவ்வளவோ முயல்கின்றார். ஆனால் இந்த மானிட பிறவியோ அல்லது மற்ற பிறவிகளோ இங்கு கிடைக்கின்ற அற்ப சுகங்களுக்காக ஆசைப்பட்டு, கிடைக்கின்ற சின்ன சின்ன இன்பங்களுக்காக ஏக்கப்பட்டு தனது வாழ்க்கையவே துன்பமாக்கி கொள்கிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வீடு கிடைச்சா சந்தோஷம், நூறு கோடி ரூபாய் பணம் கிடைச்சா சந்தோஷம், ஒரு மோட்டார் பைக் வாங்கினா சந்தோஷம், ஒரு கார் வாங்கினா சந்தோஷம். இதுல எது நிலையா இருக்கக்கூடியது? இந்த கேள்வி நமக்குள்ள எழுந்ததுன்னா இதுக்கெல்லாம் விடை கிடைச்சிடுமா, இது இன்பமா துன்பமானு? ஆனா ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க, உங்க உடல்ல எந்த அசைவுமே இல்லை, அப்படியே வந்துட்டு ஒரு மனதை ஒரு ஒருநிலைப்படுத்திய நிலையில் அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களையே மறந்து விட்டீர்கள்னு வச்சுக்கோங்க, உங்களையே மறந்துட்டீங்க. அந்த மறக்கும் போது ஏதேனும் ஒரு உணர்வு அல்லது ஏதேனும் ஒரு என்ன சொல்றது அறிகுறிகள் ஏற்படலாம். சில பேர் வந்து தியானத்துல தீபம் தெரியும், ஜோதி தெரியும், அருங்கோணம் தெரியும், இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதையே நினைச்சுக்கிட்டு தியானம் பண்றது அப்படிங்கிறது உண்மையே கிடையாது. அப்படி பண்ணவும் கூடாது. இறைவன் எல்லாத்துக்குமே ஒரே ரூபத்துல காட்சி தருவாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்ப எதுவும் அற்ற நிலை, எதுவும் அற்ற நிலை அது அவ்வளவு சாத்தியமா? அது முடியாது. அப்படிங்கிறனாலதான் எடுத்ததுமே தியா தீபத்தை பார்த்து தியானம் பண்ணுங்க, இந்த ஆக்ஞா சக்கரத்துல உங்க மனசை குவிச்சு ஏதாச்சும் உங்க இஷ்ட தெய்வத்தோட உருவத்தை நினைச்சுக்கோங்க. அதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்துக்கு. ஆனா எதுவுமே இல்லாத நிலை, எதை பற்றியும் நான் சிந்திக்கவில்லை, எனது மனதை ஒரு இடத்தில் நிறுத்துகிறேன் அப்படிங்கும் போது அது சாத்தியமா அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் சாத்தியமாகும் போது அது ஒரு அலாதியான இன்பத்தை மனிதனுக்குள் கொடுக்கும். அந்த இன்பம் இந்த உலகத்தில் அல்ல, இந்த பிரபஞ்சத்தில் எதற்கும் ஈடானதாக இருக்காது அப்படின்னு தான் ஞானியர்கள் தெளிவா குறிப்பிடுறாங்க.